ஷெங்கனுடைய விசா ரிஜெக்ஷன்னால கிட்டத்தட்ட இந்தியர்களுக்கு 136 கோடி ரூபாய் வரலுமே இழப்பு ஏற்பட்டிருக்கு. எதனால இந்த ரிஜெக்ஷன் ஏற்பட்டிருக்கு, எதனால இவ்வளோ அமௌண்ட் வந்து அவங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஷெங்கன் வந்து இந்தியர்களுடைய விசாக்களை கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட விசாக்களை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய பரபரப்பையுமே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த ஷெங்கனுக்கு தான் அதிகமான இந்தியர்கள் வந்து அங்க போகணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான விசா விண்ணப்பங்கள் வந்து அங்க குவிஞ்சிருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. முதல்ல இந்த ஷெங்கன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த கட்டுப்பாடுகள், எல்லை கட்டுப்பாடுகள் இதெல்லாம் எதுவுமே இல்லாம, புதிய கொள்கைகள் இல்ல அவங்கவுங்களுக்குன்னு கொள்கைகள் எதுவுமே இல்லாம அந்த ஒன்ஸ் வந்து அந்த ஷெங்கனுக்குள்ள போய்கிட்டாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நாடுகளுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாம, எல்லை கட்டுப்பாடுகள்லாம் இல்லாம அங்க வந்து போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கலாம். அதாவது நீங்க அங்க போய் வாழலாம், ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் வாழலாம், அங்க தங்கி படிக்கலாம், வேலை செய்யலாம், இல்ல வேற ஏதாவது பர்பஸ்க்காக சுத்தி பாக்குறீங்க அப்படின்னா அங்க எல்லாமே போலாம். இப்ப வந்து அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா கனடாவில இருந்து அமெரிக்காவுக்கு போகணும்னா அங்க பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஆனா எல்லாமே வந்து ஒரே இதுக்குள்ளதான் இருக்கும். ஆனா இங்க இந்த ஷெங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில வந்து அப்படி கிடையாது. ஏன்னா இதுல கிட்டத்தட்ட 29 நாடுகள் வந்து இருக்காங்க. இதுல ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் இருக்காங்க, ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் இல்லாத நாடுகளும் வந்து இதுல இருக்காங்க. சோ இந்த நாடுகளுக்குன்னு பொதுவான ஒரு விசா கொள்கைகள்ல இருக்கு. ஆனா இவங்க வந்து உள்ள இருக்க எல்லை கட்டுப்பாடுகள், அதாவது 29 நாடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லை கட்டுப்பாடுகள் இல்ல. ஆனா வெளியே இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. நீங்க அந்த ஷெங்கன் நாட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வந்து இங்க எல்லை கட்டுப்பாடு அப்படின்றது நிறைய விதமான எல்லை கட்டுப்பாடுகள் இருக்கு. அதை நீங்க ஃபேஸ் பண்ணிதான் ஆகணும். ஆனா ஒன்ஸ் உள்ள போயிட்டீங்க, உங்களுக்கு வந்து அது அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த 29 நாடுகளுக்குள்ள உள் எல்லை கட்டுப்பாடுகள் அப்படின்றது எதுவுமே இங்க கிடையாது. சோ இதனாலேயே வந்து நிறைய இந்தியர்கள் அந்த நாடுகளுக்கு போகணும், அங்க போயிட்டு அங்க இருந்து நிறைய நாடுகளுக்கு நம்ம போகலாம், அங்க வந்து எங்கனாலும் படிக்கலாம், பயணம் செய்யலாம், இல்ல வந்து அங்க வேலை செய்யலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல 2024 ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்தியர்கள் போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து அதிகரிச்சது. அது மட்டும் இல்லாம விண்ணப்பங்கள் லட்சக்கணக்கில் குவிஞ்சது அப்படின்றதுமே இங்க பார்க்க முடியுது. ஆனா அவங்களுடைய கனவுகள் எல்லாமே வந்து சின்னாபின்னமா ஆச்சு. கிட்டத்தட்ட 1.65 லட்சம் பேர் வரலுமே இதுல வந்து ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. இந்தியர்கள் நிறைய பேர் வந்து விசா விண்ணப்பம் பண்ணியிருக்காங்க. அதுல நிறைய விசாக்கள் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. சோ இதுல மட்டுமே கிட்டத்தட்ட இந்தியர்களுடைய அமௌண்ட் அப்படின்றது, இந்தியர்களுக்கான ஒரு இழப்பு அப்படின்றது 136 கோடியா இருக்கு அப்படின்றதையுமே ஐரோப்பிய தரவுகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் அந்த நாடுகளுக்கு விசா விண்ணப்பம் செஞ்ச நாடுகள்ல இந்தியா அப்படின்றது அதிக இழப்பு சந்திச்ச பட்டியல்ல 3வது இடத்துல இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. அந்த 29 நாடுகள் அப்படின்னு சொல்றேன் இல்லையா, சோ அதுல வந்து 29 நாடுகள்ல பிரான்ஸ், இத்தாலி இந்த மாதிரி நிறைய இருக்கு. சோ அதுல வந்து பிரான்ஸ் நாடுதான் வந்து அதிகமான இந்தியர்களுடைய விசாவை ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்க முடியுது. மேலும் இந்தியர்கள் எவ்வளோ விண்ணப்பங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 11 லட்சத்துக்கும் அதிகமான விசா விண்ணப்பங்கள் வந்து அந்த நாடுகள்ல குவிஞ்சிருக்கிறதாகவும், அதுல கிட்டத்தட்ட 1,65,000 விசாக்கள் வரலுமே ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. சோ இதனாலதான் அவங்களுக்கு 135 கோடி ரூபாய் வரலுமே வந்து இழப்பும் ஏற்பட்டிருக்கு. ஒரு விசா விண்ணப்பத்திற்காக கிட்டத்தட்ட இந்திய ரூபாய் மதிப்புல 8,000 ரூபாய் வரலுமே செலவாகும் அப்படின்றதுமே இங்க பார்க்கப்படுது. மேலும் இந்த ஷெங்கன் நாடுகளுக்கு அதிகமான, அதுவும் கிட்டத்தட்ட 11 லட்சம் விண்ணப்பங்கள் பதிகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய 29 நாடுகள் என்னென்ன நாடுகள் அப்படின்றதுதான் இங்க வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அங்க பிரான்ஸ், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, நெதர்லாந்து அப்படின்னு எக்கச்சக்கமான நாடுகள் வந்து உள்ளடங்கியிருக்காங்க. சோ அங்க வந்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய எல்லை கட்டுப்பாடுகள் வந்து ரொம்ப நமக்கு கம்மியா இருக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இப்போ அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரியான நாடுகள் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லை கட்டுப்பாடுகளா இருக்கட்டும், இல்ல விசா கட்டுப்பாடுகளா இருக்கட்டும், இது எல்லாமே அதிகரிக்கிறதுனால இந்தியர்கள் வந்து அதிகப்படியான பேர் வந்து இங்க போறாங்க அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. சோ இவ்ளோ மக்கள் வந்து இவ்ளோ ரிஜெக்ஷன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்தியர்கள் அப்படின்றதும் இங்க ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துற விஷயமாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றும் விண்ணப்பங்கள் வந்து ஒன்னொன்னும் அப்ளை பண்ண பண்ண இவ்ளோ ரிஜெக்ஷன் ஆகுது, அவங்களுக்கு இவ்ளோ இழப்பீடு ஏற்படுது அப்படின்றதும் வந்து இங்க பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம 2024ல ஒட்டு மொத்தமா வந்து இந்தியர்கள் விசா விண்ணப்பத்திற்காக எவ்வளவு விண்ணப்பம் பண்ணிருக்காங்க, அதுக்கான செலவுகள் எவ்வளவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 916 கோடி ரூபாய் வரலுமே இந்த விண்ணப்பங்களுக்காக இந்தியர்கள் செலவு பண்ணிருக்காங்க அப்படின்றதுமே வந்து இங்க பார்க்கப்படுது. சோ இதுல இருந்துதான் 135 கோடி ரூபாய் வரலுமே இந்தியர்கள் இழந்திருக்காங்க. ஏன்னா 1,65,000 ரிஜெக்ஷன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிருக்காங்க. சோ அதுக்கான ஒரு இழப்பீடா இவ்வளவு இருக்கு. சோ இந்த அமௌண்ட் அவங்களுக்கு போகுமா அப்படின்னு கேட்டா இது போகாது. அவங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுறது மட்டும் கிடையாது, அவங்களுக்கான அமௌண்ட்டும் வேஸ்ட் ஆகும், அவங்களுக்கான ஒரு டைமும் வேஸ்ட் ஆகும். சோ இது எல்லாத்தையுமே இந்தியர்கள் மட்டுமல்லாம நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஆனா இந்தியர்கள் மற்றும் மற்ற நாடுகளை தேடி தேடி போறதுனால இந்த மாதிரி அதிக இழப்புகள் ஏற்படுது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதுக்கு காரணமாகவும் அமெரிக்கா இந்த மாதிரி நாடுகள் வந்து அவங்களுடைய விசா முறைகளை வந்து கடுமையாக்குனதும் இங்க முக்கிய காரணமா பார்க்கப்படுது.